ஒரு மாதிரி இந்தூரில் வந்து எனக்கு இந்தியா அன்னைக்கு ஆனதை பார்க்கும்போது இங்கே T20 match நடந்தால் ஸோ இப்படி தான் ஆடணும். இந்தியாங்கிறத தாண்டி ஒரு துபேவோ ஒரு ஜெய்ஸ்வால் ஆடின பேட்டிங், குல்பாதின் நயீப் ஆடும்போது அது இருந்துச்சு. ஒரு வேளை அப்புறம் முஜிபுர் ரஹ்மான் ஆடும்போது அது இருந்துச்சு. பட் பேட்டிங்கிறத தாண்டி இந்தியாவோட பவுலிங். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவே எனக்கு தெரிஞ்சு ஆப்கானிஸ்தான் இல்லாமல் வேற ஒரு டீம் இந்த இடத்துல ஆடி இருந்தாங்கன்னா இந்த மேட்ச் எப்படி இருந்திருக்கும், இந்தியா அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நல்லா இருந்திருக்கும். பட் இங்கே ஆப்கானிஸ்தான் ஆடினாங்க, இந்தியா வந்து நல்லா இந்தியாங்கிறத தாண்டி நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு மூணு பிளேயர்ஸ் சூப்பராக ஆடினாங்க. பட் இந்த மேட்சை பற்றி பேசுறதுங்கிறத தாண்டி ஒரு இண்டிவிஜுவலாக ரெண்டு மூணு பிளேயர்ஸுகளை பற்றி ஒரு பேசுகிற ஒரு அனாலிசிஸ், ஒரு ரிவ்யூ வீடியோ தான் இருக்கும். ஸோ பேசுவோம். ஒரு சிவம் துபே, ஒரு எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், ஒரு அக்ஷர் பட்டேலோட பவுலிங், அர்ஷ்தீப் சிங்கோட பவுலிங், இவங்களதை பற்றி கொஞ்சம் பேசுகிறதாகவும் இருக்கும். பட் ரவி பிஷ்னோயோட பவுலிங் பற்றி கொஞ்சம் பேசுவோம், நிறைய பேசுவோம். அண்ட் உங்களுக்கு வந்து இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் யாரோடது பிடிச்சிருந்துச்சு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஜெய்ஸ்வாலோடதா, ஒரு சிவம் துபேவோடதா, பவுலிங் அக்சர் பட்டேலோடதா? சிவம் துபே பவுலிங்கும் நல்லா பண்ணார், அர்ஷ்தீப் சிங்கோடதா? யாரை பற்றி நீங்கள் உங்களுக்கு யாரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் எனக்கு பிடிச்ச பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் கீழே வந்து நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஆப்கானிஸ்தான் டூர் ஆஃப் இந்தியா 2024ல ஆரம்பம்ல இந்தூர்ல நடந்து முடிஞ்ச India versus Afghanistan second T20 மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்து இருக்கீங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முன்னாடி சொன்னா ஐயோ மறந்துட்டு நினைக்கிறேன், பட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த இந்தூர் T20 மேட்ச்ல வந்து டாஸை வின் பண்ணார் ரோஹித் சர்மா. வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாரு. ஏன் பவுலிங் அப்படிங்கும்பொழுது பர்டிகுலராக எந்த ரீசனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ நல்லா இருந்துச்சு அந்த பதில் அப்படிங்கிறது வந்து. என்ன சொல்றது, பிஷ்னோய் ஸோ ஏர்லியா கொண்டு அனாலிசிஸே பண்ணலாம், போட்டி சுருக்கலாம் இல்லை, பிஷ்னோயை உள்ள கொண்டு வந்தது, பவர் பிளேக்குள்ள ஏர்லியா உள்ள கொண்டு வந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு அக்சர் பட்டேலையும் பிஷ்னோயும் பவர் பிளேல போட வச்ச ஒரு ஐடியா. என்னன்னா பவர் பிளேவை யூட்டிலைஸ் பண்ணிடுவாங்க, இப்போ ரஹ்மானுல்லா குர்பாஸ், இப்ராஹிம் சத்ரான் அடிச்சு ஆடிடுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. நம்ம குட்டி கிரவுண்ட்னு சொல்றோம், பட் அங்க வந்து அக்சர் பட்டேலும் ரவி பிஷ்னோய் பார்த்தோன்னா எக்கனாமிக்கலா சார் நம்பர்ஸ் போய் சொல்லும். பட் ஆனால் அவர் அந்த போட்ட அந்த தைரியமான அந்த அந்த நபியோட விக்கெட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து குர்பாஸோட விக்கெட்டும் சரி, ரொம்ப முக்கியமான விக்கெட் அந்தந்த நேரங்களில் அது வரல அப்படின்னா, அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலோட அந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸும். ஸோ அது ஒரு பக்கம் அப்படின்னா, குல்பாதீனோட பேட்டிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் நிறைய தடவை கவனிச்சிருக்கப்ப குல்பாதீன், முகமது நபி இவங்க பேட் பண்ணும்பொழுது, ரஷீத் கான்லாம் பேட் பண்ணும்பொழுது பேட்டை உடச்சி பார்க்கணும்னு தோணும். ஏன்னா பேட்டில் படுற பால்லாம் சிக்ஸ் போயிட்டே இருக்கும், டமால் டமால் டமால்னு அடிப்பாங்க. முஜிபுர் ரஹ்மானும் கரீம் ஜன்னத்தும் சேர்ந்து சிவம் துபே அடிக்கும் போது, கரீம் ஜன்னத் அடிக்கும்போது ஒரு எஃபோர்ட் போட்ட மாதிரி இருந்தது. பட் குல்பாதின் நயீப் அடிக்கும்பொழுது ஒரு எஃபோர்ட் போட்ட மாதிரியே எனக்கு தெரியல. பட் குல்பாதின் நயீப் வந்து இந்த அளவுக்கு என்ன சொல்றது, ஒரு முன்னாடி ஒரு ஒன்று அனுப்புவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த ஒன் பிளேஸ்ல ஒரு ரஹ்மத் ஷா, உமர் சாய் வருவார். வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு முகமது நபி, நஜிபுல்லா சத்ரான் அப்படிதான் வருவார் நினைச்சோம். அப்படி வராம இந்த பக்கம் குல்பாதின் நயீப் அனுப்பி வச்சாங்க. ஸோ அவரு ஒரு மாதிரி வேற மாதிரி ஆனார் குல்பாதினை பொறுத்த வரைக்குமே வந்து. அதான் சொல்கிறாங்க, அவர் நிற்கிற வரைக்கும் ஸ்கோர் வந்து ஒரு 200 போகும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் கரெக்டாக அக்சர் பட்டேல் அவர் ஒரு மாதிரி அவர் சரியாக பேட்டில் பண்ணல. ஸோ அவர் நினைச்சார் பால் கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் வரும் அப்படின்னு நினைச்சாரு. ஸோ முன்னாடி போயிட்டாங்க, டைமிங் மிஸ் ஆச்சு. ஃபார்வர்டில் விராட் கோலி, ஃபார்வர்டில் ரோஹித் சர்மா வச்சு அவர் விக்கெட்டை எடுத்தார். ஸோ அந்த விக்கெட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு 3 விக்கெட் லாஸ்ட்டாக எடுத்தார், கொஞ்சம் அடி வாங்கினாரு. பட் இருந்தாலும் இங்கே பவுலர்ஸ் விக்கெட் எடுக்கிறது, இங்கே பவுலர்ஸ் வந்து ஒரு 10 விக்கெட்ஸ் எடுத்து என்ன சொல்றது, ஒரு ரன் அவுட்லாம் பண்ணி பவுலர்ஸ்கள் ஒன்றும் பண்ணுறது, ஃபீல்டர்ஸ் ஒன்றும் பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அக்சர் பட்டேல், அதான் சொல்கிறாங்க, அக்சர் பட்டேல் T20 world கப்பில் இல்லை T20 கிரிக்கெட்டில் ஜடேஜாவோட பெட்டர் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். நான் இப்பயும் சொல்லுவேன், ஜடேஜா வந்து ரனபால் ஆடக்கூடியவராகவே கண்ணுக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வருஷமா அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. இல்லை ஏதாவது ஒரு வேண்டாத ஒரு மேட்ச்ல அடிக்கிறவரா இருந்துகிட்டு இருக்காரு. பட் தேவைப்படுற மேட்ச்ல விக்கெட் டேக்கரா இருக்கிறாரு அண்ட் பெருசா ரன்னும் அடிக்கிறாருங்கும் போது எனக்கு அக்சர் பட்டேல ஒரு எக்கனாமிக்கலா இருக்கிறாரு. ஸோ இந்த மேட்ச்ல எக்கனாமிக்கலா எவ்வளவு இருந்தாரு அப்படின்னா இந்த மேட்ச்ல 4 அப்படிங்கிற எக்கனாமி, அதுவும் இந்தூர்ல 4 அப்படிங்கிற எக்கனாமி ரேட் பா வேற மாதிரி எக்கனாமி ரேட். கிட்டத்தட்ட நிறைய டாட் பால்ஸ் வச்சார், 10க்கு மேலே வச்சிருந்தாரு நினைக்கிறேன், not wrong. ஆனால் அக்சர் பட்டேல் T20 world கப்புக்கு நீங்கள் வேணா பாருங்க, எடுக்கணும். பட் நான் வேறு எதுவும் தப்பாலாம் சொல்ல, எடுக்கணும் என்ன பொறுத்தவரைக்கும் அக்சர் பட்டேல். ரவி பிஷ்ணோய் வந்து இதே மாதிரி தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, விக்கெட் வராமலே இருக்கும். இல்லை ஃபர்ஸ்ட் விக்கெட் அவரு தான் வந்து எடுப்பார். ரவி பிஷ்ணோய் அந்த வேலையை சூப்பராக பண்றாரு. பட் ஆனால் எக்ஸ்பென்சிவாக போயிடுறாரு, இன்கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட பார்க்க முடியுது ரவி பிஷ்ணோய் கிட்ட. இன்னைக்கு எடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படின்னா இங்க வந்து அதாவது ஃபுல்லாக தூக்கி போடாம அவர் ஃபிளாட்டாக தான் போடுவார். பட் லென்த்தில் ரெண்டு பேரும் லென்த்தில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பிரில்லியண்டாக தான் சொல்றாங்க ரவி பிஷ்ணோய், அக்சர் பட்டேல். எனக்கு ஜெகல் கிட்ட இருந்து நிறைய வேரியேஷன்ஸ் வெரைட்டி இருக்கு. பட் ஆனால் ஸ்டில் பிஷ்ணோய் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக என் கண்ணுக்கு தெரிகிறாரு. பட் அக்சர் பட்டேல் ஜடேஜாவோட பெட்டரா எனக்கு தெரிகிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து துபேவோட பவுலிங்கிறத தாண்டி அக்சர் பட்டேலோட பவுலிங் ஸோ மெச்சிக்கலாம் அண்ட் நல்லா இருந்துச்சு, அதை மட்டும் நான் சொல்லுவேன். இது பவுலிங் பொறுத்த வரைக்கும் குல்பாதினை பத்தி நம்ம பேசிட்டு, பட் அது டீம் இந்தியாவோட சேசிங்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா 173 டார்கெட். ஸோ 172லாம் இங்க வந்து இந்தியாவுக்கு சீரியஸ்லி பத்தாது, எந்த டீமுக்குமே பத்தாது. இப்போ இந்தியாவே 173 அடிச்சிருந்தாங்கன்னா அதை வந்து ஈஸியாக ஆப்கானிஸ்தான் சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சேஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸி இந்த மாதிரியான ஸ்கோர் இருக்கும்போது. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறோம், டார்கெட் செட் பண்ணுறோம் அப்படின்னா 230, நம்ம பிச்சர்ஸ்ல 260 அடிச்சிருக்காங்க டீம் இந்தியா. ரோஹித் சர்மா 100 அடிச்சது, கேஎல் ராகுல் அந்த மேட்ச்ல 80 அடிச்சது அந்த மேட்ச்ல, ஓகேங்களா? 260 அடிக்கிற ஒரு பிச்சு, 200 அடிக்கிற அசால்ட் அடிக்கிற பிச்சில் 390, அதாவது 400 ஓடிஐல அடிக்கக்கூடிய பிச்சில் வந்து இங்க 172 ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது பவுலர்ஸ் தான் சொல்றேன். பவுலர்ஸ்க்கு ஃபுல் கிரெடிட்ஸ் நான் தருவேன், அங்கேயே பாதி வேலை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா இன்டென்ட், ஸோ ஜெய்ஸ்வால் 4 அடிச்சதுக்கப்புறமா ஸ்டெப் அவுட் பண்ணி இவர் அடிக்க வந்தாரு, போல்ட் ஆனாரு.
ஃபசல் ஃபரூக்கி கிட்ட அகைன் ரெண்டு மூணு விஷயம் ப்ரூவ் ஆயிருக்கும் சொல்லுவாங்க. திரும்பவும் left arm fast bowlers out ஆகுறாரு, இதெல்லாம் சொல்லுவாங்க. கோல்டன் டக் ஆகிருக்கிறாரு, இன்டென்ஷன் மேலே இருந்த கவனத்தினால இப்போ விக்கெட் போயிருக்கு. So back to back golden duck. So இதெல்லாம் எஸ். ரோஹித் சர்மா பற்றி இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆக்சுவலி ரெண்டு மேட்ச்சில் கோல்டன் டக் ஆனது டோட்டலாக poor. First match run out, அது கில்லு மேலே எழுதும்பொழுது இந்த விக்கெட்டை வந்து அது ரோஹித் சர்மாவோட மேலே தான். பட் நடக்கும், சில பேருக்கு அப்படி ஒரு நடக்கும் அப்படிங்கும் போது அது ரோஹித் சர்மாவுக்கு நடக்கும், நடந்திருக்குது. ரோஹித் சர்மா மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருக்கும் நடக்கும். அது ரோஹித் சர்மாவுக்கு இப்போ நடந்திருக்குது ஒன்று. அண்ட் அதுக்கப்புறம் ஆங்கர் பிளேயர் அப்படின்னு தானே சொன்னீங்க. Not anchor player Virat Kohli ஆனது. விராட் கோலி வந்து ஆல்மோஸ்ட் வந்து மெல்போர்னில் அடித்த, அதாவது இவரை ஹாரிஸ் ரஃப் அடித்த ஷாட்டை இங்கே நவீன் அடித்தார். பட் சரியாக டைமிங் படலை. ஆனால் கோலி அடித்தது எல்லாமே எப்படி சொல்றது, பால் பறக்க விட்டார், பறக்க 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 விட்டுட்டே இருந்தார். ஸோ ஏய் இது கோலி, இப்படி ஒரு கோலி பார்க்கறதே பார்த்தே பார்த்தே பல வருஷம் ஆச்சேப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ 5 4 அண்ட் அந்த ஒரு அது 6 ஆகிருக்க வேண்டியது. பட் ஆனால் 1 பிச் 4 ஆச்சு. ஸோ விராட் கோலியோட அக்ரஸிவ்னஸ் 181ங்கிற ஒரு ஸ்ட்ரைக் ரேட், ஸோ அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து ஜெய்ஸ்வால் அண்ட் சிவம் துபே. இதுல சிவம் துபேயை பத்தி பேசும்பொழுது ஃபர்ஸ்ட் துபேயை பத்தி பேசுறேன். என்னன்னா சிவம் துபேவுக்கு T20 world கப்ல ஸ்குவாட்ல இடம் இருக்குமா டவுட். இப்போ லெவன்ஸ்ல கண்டிப்பா இடம் இருக்காதுன்னு நான் நம்புறேன். ஆனா ஒண்ணுங்க, தோனி வந்து 2023 IPL அவர் சூப்பராக ப்ளே பண்ண, அவர் யூஸ் பண்ணார். செம்மையா செஸ் மாதிரி அவர் காயின் பயன்படுத்தினார். மிடில் ஓவர்ஸ்ல அவர் இறக்க விடும் பொழுது அவருக்காக ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வருவாங்க, ஓகேங்களா? இல்ல இங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்துட்டாங்கன்னா பின்னாடி நீங்க ஸ்பின்னர்ஸை பயன்படுத்தி ஆகணும். ஸ்பின்னர்ஸ் வரும்பொழுது அங்க ஜடேஜா அண்ட் பின்னாடி மற்றவங்களை வச்சு நான் அடிக்க வச்சிருவேன். அதனால நீங்க துபேக்கு பவுலிங் பண்ணும்போது துபேவுக்கு ஸ்பின்னரை வச்சு போட வச்சு நீங்க விக்கெட் எடுக்கணும். ஆனா துபே அங்க எங்கேயுமே தோக்கல. துபே வந்து அவங்க ஸ்பின்னரை தான் பனிஷ் பண்ணல. பட் இங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே தான் டேஞ்சருங்க. மிடில் ஓவர்ஸ்ல துபே டேஞ்சர். நபியை விட்டு உரி உரி உரின்னு உரிச்சாரு. ஒரே ஒரு 3 சிக்ஸ் போச்சுன்னு நினைக்கிறேன். 4 சிக்ஸ் 5 4 துபே. அதுவும் எப்படி சொல்றதுங்க, பிச்சுட்டு போச்சு, முட்டி போட்டு அடிக்கிறாரு. யுவராஜும் என்ன சொல்ல முடியாது, எல்லாரும் கலாச்சாங்க. பட் ஆனா மோஸ்ட் இம்ப்ரூவ்டு ஒரு பேட்டரா எனக்கு வந்து இவர் சிவம் துபே வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் தெரிகிறாரு. பட் என்ன எப்படி பயன்படுத்த போறாங்கன்னு தெரியல. ஏன்னா டீம் இந்தியாவில் ஆல்மோஸ்ட் ஒரு சூரியகுமார் யாதவ் வருவார், அண்ட் ரிங்கு சிங் இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு, அக்சர் பட்டேலுக்கும் ஒரு ஜடேஜாக்கும் ஆல்மோஸ்ட் காம்படிஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ சிவம் துபே எங்க புகுத்த போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் மாதிரியான ஒரு சாயிலில் ஒரு யூஎஸ்ல நடக்கக்கூடிய மேட்சஸ்ல வந்து Shivam Dube and against spin, so நல்ல ஒரு காம்போ. ஸோ அவரோட பவர் ஹிட்டிங், பிக் ஹிட்டிங் இதெல்லாமே ஒரு பெரிய சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் சிவம் துபே டெஃபினட்டாக சொல்கிறேன். ஸோ ஸ்குவாடில் எடுக்கிறதுக்கு அனைத்து தகுதியும் இருக்குது. பட் எப்படி எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் சிவம் துபே அடித்த அடிச்சதுங்கிறத தாண்டி பவுலிங்ல வந்து விக்கெட் எடுக்கிறாரு. சி துபே ஸ்பின்னா சிக்ஸ் அடிக்கிறாரு, ஓகே. பட் பவுலிங்ல வந்து ஹர்திக் பாண்டியா எந்த அளவுக்கு ரொம்ப பண்றாருன்னு எனக்கு தெரியல. But I'm not wrong. But ஆனால் துபே வந்து ரெண்டு மேட்ச்ல விக்கெட்டும் எடுக்கிறாரு, பிளேயர் ஆஃப் மேட்சாவோட வாங்கியிருக்கிறாரு. பொழுது கொஞ்சம் கவனிக்க வைக்கிறாரு சிவம் துபே அவர்களை பொறுத்த வரைக்கும். அது சூப்பரா இருக்குது. பட் பாப்போம், தோனி 2023 ஐபிஎல் யூஸ் பண்ண மாதிரி இங்க யாராவது யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால். அந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ் அப்போ I think என்ன சொல்லிதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இல்லை ஜெய்ஸ்வால் லெவன்ஸ்லேருந்து எடுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து எனக்கு இது சொல்லியிருப்பேன் ஞாபகம் இருக்கு. என்னன்னா ஜெய்ஸ்வாலுக்கு சான்ஸ் கொடுங்க, ஏன்னா கில்லுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சுன்னு. பட் ஜெய்ஸ்வாலுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லும்போது ஜெய்ஸ்வால் அதை காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. போன மேட்ச்ல கில்லுக்கு பதிலாக ஜெய்ஸ்வால் தான் நான் சொல்லியிருந்தேன், பட் இன்ஜுரி. பட் இந்த தடவை ஜெய்ஸ்வால் உள்ள வந்திருந்தாரு. ஜெய்ஸ்வால் உள்ள வந்ததுக்கப்புறம் 34 பால்ல 68 ரன்னு, 5 4, 6 சிக்ஸு. ரோஹித் கோலியும் வாயை பொளந்துட்டு பார்த்தாங்க. 200 அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. அதாவது ஜெய்ஸ்வால் வந்து ஆடும்பொழுது நிறைய இடங்கள்ல போய் அடிச்சுட்டு வந்தார். ஆனால் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வரும்பொழுது ஜெய்ஸ்வால் கொஞ்சம் தடுமாறுறதை பார்க்க முடியுது, வருத்தமாகவும் இருந்தது. ஆனால் இன்டென்ட், அந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிக்கணுங்கிற ஒரு இன்டென்ட். பட் ஆனால் அந்த ஷார்ட் பால் சில டைம் இந்த கேரி பண்ணாமல் அவுட் ஆவார். ஆனால் இந்தூர் மாதிரியான பிச்சு, சின்ன பிச்சு, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும். அதாவது சின்ன பிச்சு தானே சொல்லி அண்டர்ஸ்டிமேட் பண்ணல. பட் ஆனால் இந்த பிச்சையும் இந்த மாதிரியான கைண்ட் ஆஃப் இன்னிங்ஸ் இப்போ jaiswal Dube ஏன் பாராட்டுவேன் அப்படின்னா, எல்லாரும் சொல்லலாம் இந்தூர்ல ஃபிளாட் ட்ராக்ல அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த கைண்ட் ஆஃப் பிச்சில் இந்த மாதிரியான கேம் ஆடணும். பட் யாரும் ஆடலை, பட் இவங்க ஆடினாங்கல்ல. அடுத்தது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த பெரிய சிக்ஸ், I think இன்றைய தினத்துல பெரிய சிக்ஸ் ஒரு ஸ்கொயர் லெக்ல ஒன்று அடிச்சாரு, செம்மையா இருந்துச்சு. ஆரம்பத்தில் அடிச்ச அந்த ஃபோருங்கிறத தாண்டி எனக்கு அந்த அந்த சிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. துபேவும் இவங்களும் வந்து அண்ணாந்து பார்க்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த 5 4 6 சிக்ஸு ப்ளஸ் அந்த 200 ஸ்ட்ரைக் ரேட்டு, 34 பாலு 68 ரன். ஸோ ஒரு விஷயம், ஜெய்ஸ்வால் T20 world கப்பில் ஓப்பனராக இருப்பார், இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வழிமொழிகிறேன். அண்ட் ரோஹித் சர்மா கேப்டனா, சி நீங்கள் டக் அவுட்னு சொல்லுங்க, ரெண்டு மேட்ச் சரியா இல்லை. இப்போ அடுத்து மூணாவது டக் கோல்டன் டக் வந்தாலும், மூணு மேட்ச்ல கோல்டன் டக் ஆனாலும் ரோஹித் சர்மா டீம்ல இருப்பார், கேப்டனா இருப்பார். ஜெய்ஸ்வால் அண்ட் ரோஹித் ஓப்பன் பண்ணலாம் பண்ணுவாங்க. ஒன் டவுன்ல விராட் கோலி. ஸோ ஜெய்ஸ்வால் அந்த நம்பிக்கையை கொடுக்குறாரு அவரோட சிக்ஸ் ஹிட்டிங் பவர் மூலமா. பட் இந்த மாதிரியான கிரிக்கெட் தான் தேவை. வெஸ்ட் இண்டீஸ்ல போய் ஆடும்போது, ஸ்லோ சர்ஃபேஸ்ல ஆடும்போது, ஸ்லக்கிஷான பிச்சில் வந்து ஆடும்போது, ஸோ பெரிய big hitting plus power hitters தேவை. ஃபர்ஸ்ட் பால் தான் அடிக்கக்கூடிய அந்த இன்டென்ஷன் தேவை. அந்த இன்டென்ஷன் வச்சுக்கிட்டாங்கன்னா T20 world cup பயன்படும். அனாலிசிஸ் தாண்டி ஒருத்தவங்களை பத்தி பேசுறேன், ஆனால் எதுவுமே பண்ண விடல, ஓகேங்களா? துபேவும் இந்த பக்கம் வந்து ஏன்னா பால் பெருசாக திரும்பல, நேராக தான் வந்துச்சு. ஸோ பேச கூட்டி குறைச்சி லெங்க்த்தை மாற்றி, ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்சரும் பிஷ்னோயெல்லாம் விக்கெட் எடுத்தாங்க. அர்ஷ்தீப் சிங் ஆல்மோஸ்ட் அப்படி தான் விக்கெட் எடுத்தார். முகேஷ் குமார் உரிச்சாங்க. பட் செகண்ட் இன்னிங்ஸ்ல எங்கேயுமே சான்ஸ் கொடுக்கவே இல்லை. 15 ஓவரில் மேட்ச் முடிச்சாங்க. 173 டார்கெட் இப்படி தான் அடிக்கணும். அடிச்சாங்க 173, 15 ஓவர் ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது 16 ஓவர் முடிச்சிருக்காங்க போது கரெக்டாக தான் ஆடி இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச பர்ஃபார்மன்ஸ் துபேவோட பேட்டிங்கிறத தாண்டி இந்த பிச்சில் அக்சர் பட்டேலோட சொல்லலாம் நினைக்கிறேன். ஓகே, ஃபைனலாக எனக்கு அக்சர் பட்டேலோட பிடிச்சிருந்துச்சு. ஒரு பவுலரா ஒரு மாதிரியான ஒரு ஸ்பின்னர் இந்த பிச்சில் இந்தூரில் நேராக தான் போகிறோம், நேராக தான் வரும், நான் நேராக தான் போடுவேன், பட் ஆனால் உங்களை விக்கெட் எடுப்பேன், அந்த மாதிரி நான் ஒரு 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 பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு அக்சர் பட்டேலோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு யாரோட பிடிச்சிருந்ததுங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்தியா இந்த சீரீஸை வின் பண்ணிடுறாங்க. அடுத்தது 17ஆம் தேதி ஒரு சம்பிரதாய T20 போட்டி தான் வந்து ஸோ நடக்க போகுது. எனி how, எது எப்படியோ, அண்ட் இந்த மேட்ச் நல்ல மேட்ச். மேபி அடுத்த தேர்ட் T20 match வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவுக்கு அண்ட் சுந்தர், வாஷிங்டன் சுந்தருக்கு. சுந்தரும் ஒரு மாதிரி எக்கனாமிக்கலாக இருந்தார், அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் ஒன்று கொடுத்தாரு. பட் ஒரு சிலவங்க அவங்களுக்கு தங்களோட மெரிட்டுக்கு மேலே ஆடுறவங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துகிட்டு இருக்காங்க. பட் பார்ப்போம். எனக்கு அக்சரோட கேம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். இந்த பிச்சில் அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ். உங்களுக்கு யாரோட பிடிச்சிருந்துங்கிறத மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பார்க்கலாம் அடுத்தது வீடியோக்களை மறக்காம. அண்ட் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடுத்து இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கிரவுண்டுக்கு போகிறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுங்க. வேர்ல்டு கப்பு கொடுத்தீங்க, அண்ட் நன்றி. அண்ட் இப்பவும் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. அண்ட் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கொடுங்க. பார்க்கலாம்.